அசட்டு அரக்கன். ஆனைமலை அடிவாரத்தில் தோட்டக்காரன் சமயோசிதம் தன் மனைவியுடனும் ஏழு மக்களுடனும் வாழ்ந்து வந்தான். ஏழு மக்களில் மூன்று ஆண் பிள்ளைகள், நான்கு பெண்கள். நாள் முழுவதும் தோட்டக்காரன் சமயோசிதம் செடிகளுக்கு தண்ணீர் பாய்ச்சுவதும் பாத்தி வெட்டுவதும் கன்று நடுவதும் விதை விதைப்பதுமாக பாடுபட்டு உழைத்து வந்தான். அவன் மனைவி ஆவுடையாளும் காய்கறிகள் விற்று வந்து அதனால் கிடைக்கும் சிறு ஊதியத்தை கொண்டு சமையல் செய்து சாப்பாடு போடுவதும் துணிமணிகள் வாங்கி தைப்பதும் தன் ஏழு குழந்தைகளையும் வளர்ப்பதுமாக நாள் முழுவதும் உழைத்து கொண்டு வந்தாள். அந்த தோட்டத்தையும் வீட்டில் இருந்த ஓட்டை உடைசலான பழைய சாமான்கள் சிலவற்றையும் தவிர சமயோசிதத்திடம் சில கோழிகளும் ஒரு பசுமாடும் தான் இருந்தன. கோழிகள் இடும் முட்டைகளையும் பசு கறக்கும் பாலையும் அவன் மனைவி ஊருக்குள் கொண்டு போய் விற்றுவிட்டு வருவாள். இந்த பணமெல்லாம் சேர்ந்து அவர்கள் அன்றாடம் கஞ்சி காய்ச்சி குடிப்பதற்கே போதுவதில்லை. ஆகவே அவர்கள் மறுநாள் சாப்பாட்டை பற்றி நினைக்க கூட மாட்டாத நிலையில் இருந்தார்கள். மலையுச்சியில் இருந்த கோட்டையில் பெருந்தலை பிரசண்டன் என்ற அரக்கன் தன் மனைவியான பெருவாய் பேச்சியுடனும் ஒரு வேலைக்காரனுடனும் வசித்து வந்தான். அந்த மலையும் மலையை சுற்றி இருந்த இடங்களும் தனக்குத்தான் சொந்தமானது என்று அந்த அரக்கன் நினைத்து கொண்டான். ஆகவே தோட்டக்காரன் சமயோசிதத்தின் நிலமும் தன்னுடையதென்றே கூறி அதற்கு வாடகையாக பணமும் காய்கறிகளும் பெற்று வந்தான். ஆண்டுக்கொரு முறை அவன் வாடகை பணம் வாங்க மலையை விட்டு கீழே இறங்கி வருவான். அவன் மிக பெரியவனாகவும் வலிமை வாய்ந்தவனாகவும் பொல்லாதவனாகவும் இருந்தபடியால் அவன் கேட்பதை கொடுப்பதை தவிர தோட்டக்காரனுக்கு வேறு வழி தெரியவில்லை. தன்னுடைய வரும்படி தனக்கும் தன் மனைவிக்கும் தன் ஏழு குழந்தைகளுக்கும் போதுமானதாக இல்லாவிட்டாலும் கூட எப்படியோ ஆண்டுதோறும் கஷ்டப்பட்டு சேர்த்து வைத்து அந்த அரக்கனுக்கு வாடகை கட்டி வந்தான் சமயோசிதம். ஆனால் ஒரு வருடம் மழை பொய்த்து விட்டது. கிணறு குளம் எல்லாம் தண்ணீர் வற்றி துருந்து போய்விட்டன. தோட்டத்திற்கு தூரத்தில் இருந்த ஆற்றிலிருந்து தண்ணீர் கொண்டு வந்து ஊற்ற கஷ்டப்பட்டு சமயோசிதம் தண்ணீர் தூக்கி வந்த போதிலும் முன்னை போல காய்கறிகள் அதிகம் காய்க்கவில்லை. ஏதோ கிடைத்ததை கொண்டு அவர்கள் அரை வயிறும் குறை வயிறுமாக கஞ்சி காய்ச்சி சாப்பிட்டு வந்தார்கள்.
வயிற்றுக்கே உணவு போதாத போது அவர்கள் வாடகை எப்படி கொடுக்க முடியும்? ஆகவே அவர்கள் அந்த ஆண்டு முடிவில் அரக்கனுடைய வருகையை அச்சத்தோடும் பீதியோடும் எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். வழக்கமாக அரக்கன் பெருந்தலை பிரசண்டன் வாடகை வசூல் பண்ண வருகின்ற மாதம் நெருங்கியவுடன் அவன் வருகையை முன்கூட்டியே அறிவிக்கும்படி தன் ஏழு குழந்தைகளையும் ஒரு நாளைக்கொருவர் தம் மலைப்பாதை பக்கம் காவல் வைத்திருந்தான் சமயோசிதம். ஒரு நாள் மாலை சமயோசிதமும் அவன் மனைவி மக்களும் அப்பொழுதுதான் காய்ச்சி வைத்திருந்த கஞ்சியை குடித்து முடித்திருந்தார்கள். அன்று காவல் பார்த்து கொண்டிருந்த அவனுடைய இரண்டாவது மகன் அப்பொழுது திடீரென்று கூச்சலிட்டு கொண்டு ஓடி வந்தான். அப்பா, அப்பா, அரக்கன் மலையிலிருந்து இறங்கி வருகிறான். கையில் தண்டாயுதத்தோடு அவன் வந்து கொண்டிருக்கிறான் என்று கூவிக்கொண்டே ஓடி வந்தான். சீக்கிரம், சீக்கிரம், சிறிதும் தாமதிக்காமல் எல்லோரும் புறப்படுங்கள் என்று சொல்லி சமயோசிதம் தன் மனைவியையும் பிள்ளைகளையும் வீட்டுக்கு பின்னால் இருந்த வைக்கோல் போருக்கு சென்றான். வைக்கோல் போரின் அடியில் எல்லோரையும் ஒளிந்து கொள்ளச் சொன்னான். அவர்கள் எல்லோரும் சரியாக நுழைந்து விட்டார்களா என்று எண்ணிக்கொண்டான். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு ஆனவுடன் சமயோசிதமும் ஒன்பதாவதாக நுழைந்து கொண்டு வெளியில் மேலும் கொஞ்சம் வைக்கோலை இழுத்துவிட்டு வழி தெரியாமல் மறைத்து விட்டான். அங்கே அவர்கள் பயந்து நடுநடுங்கிக் கொண்டு அரக்கன் வந்து போவதற்காக காத்திருந்தார்கள். மலையிலிருந்து அரக்கன் பிரசண்டன் இறங்கி வந்தான். தோட்டக்காரன் வீட்டை தட்டி பார்த்தான். பதில் இல்லை. தன் கையிலிருந்த தண்டாயுதத்தால் கதவை இடித்தான். பலனில்லை. வீட்டு ஜன்னல் வழியாக எட்டி பார்த்தான். அதன் பிறகுதான் வீடு வெளியில் பூட்டியிருப்பதை கவனித்தான். அரக்கனுக்கு ஒரே கோபமாக வந்தது. நாளை வந்து பார்த்து கொள்கிறேன் என்று கத்திவிட்டு திரும்பினான். திரும்பி போகும்பொழுது தோட்டக்காரனுடைய பிள்ளை குட்டிகள் யாராவது தட்டுப்படுகிறார்களா என்று அரக்கன் சுற்றுமுற்றும் நோக்கினான். மாட்டுக் கொட்டகையில் கட்டி கிடந்த பசுமாட்டைத் தவிர வேறு ஓர் உயிர் பிராணியை கூட அவன் காண முடியவில்லை. தனக்கு வந்த கோபத்தில் அவன் தன் தண்டாயுதத்தால் ஓங்கி அந்த பசுமாட்டின் மண்டையிலே ஓர் அடி அடித்தான். அந்த ஒரே அடியில் பசுமாடு செத்து கீழே விழுந்து விட்டது. பிறகு அவன் தன் கோட்டைக்கு திரும்பிச் சென்றான். அவன் போய்விட்டான், இனி தைரியமாக வெளி வரலாம் என்று தோன்றியதும் தோட்டக்காரன் சமயோசிதமும் குடும்பத்தினரும் வைக்கோல் போரின் அடியிலிருந்து வெளிப்பட்டார்கள். இருமிக் கொண்டும் தும்மிக் கொண்டும் அரிக்கும் உடலை சொரிந்து கொண்டும் தூசியை தட்டி கொண்டும் அவர்கள் வெளியில் வந்தபொழுது.
அதுவரை அமைதியாக இருந்த அந்தத் தோட்டம் திடீரென்று உயிர் பெற்று விட்டது போல் இருந்தது. முதலில் அவர்கள் தாங்கள் கெட்டிக்காரத்தனமாக நடந்து கொண்டு விட்டதாக எண்ணி மகிழ்ச்சி அடைந்தார்கள். ஆனால் பசுமாடு செத்துக் கிடந்ததைப் பார்த்த பிறகு அவர்கள் மகிழ்ச்சியெல்லாம் துயரமாக மாறிவிட்டது. அந்த பசுமாடு அவர்களை பல வகையிலும் காப்பாற்றி வந்த தெய்வமாக விளங்கியது. அது செத்துப் போனதை எண்ணி தோட்டக்காரன் மனைவி ஆவுடையாள் விம்மி விம்மி அழுதாள். கொட்டிப்போன பாலுக்காக கட்டி அழுது கொண்டிருந்தால் என்ன பயனுண்டு? அழுவதை நிறுத்திவிட்டு ஆக வேண்டிய காரியத்தைப் பார்க்கலாம் வா. நான் அந்த மாட்டின் தோலை உரித்தெடுக்கிறேன். அதை சந்தையில் கொண்டு போய் விற்றால் ஒன்று அல்லது இரண்டு ரூபாய் கிடைக்கும். அதன் சதையை நீ கறியாக சமைத்து வை. இரண்டு நாளைக்காவது சாப்பாட்டுக்கு ஆகும் என்று சொன்னான் சமயோசிதம். அவன் சொன்னபடியே செத்துப்போன மாட்டின் தோலை உரித்து காய வைத்தான். கறியை வெட்டி துண்டு துண்டாக்கி தன் மனைவியிடம் கொடுத்தான். அதன் குடல் பை ஒன்றிலே அதன் இரத்தத்தை பிடித்து நிரப்பி வைத்தான். பிறகு இருட்டு வந்தவுடன் எல்லோரும் பேசாமல் படுத்து தூங்கிவிட்டார்கள். பக்கத்தூர் சந்தையில் போய் அந்த மாட்டுத் தோலை விற்றுவிட்டு வருவதற்காக நள்ளிரவிலே வீட்டை விட்டு புறப்பட்டான் சமயோசிதம். தோளில் மாட்டுத் தோலை போட்டுக்கொண்டு இருட்டிலே அவன் போய்க் கொண்டிருந்த பொழுது பின்னால் யாராரோ விரைந்து நடந்து வரும் ஓசையும் பேச்சுக் குரலும் அவன் காதில் விழுந்தன. அவர்கள் திருடர்களாக இருக்கக்கூடும் என்று பயந்து அவன் பக்கத்தில் இருந்த மரம் ஒன்றிலே ஏறி உட்கார்ந்து அந்த மாட்டுத் தோலைக் கொண்டு தன் உடலை போர்த்தி கொண்டான். அவர்கள் தன்னை கடந்து போன பின் கீழே இறங்கலாம் என்று அவன் எண்ணியிருந்தான். ஆனால் அவன் மறைந்திருந்த மரத்தின் அடியிலேயே அவர்கள் வந்து கூடினார்கள். அங்கு கூடிய நான்கு பேரும் நான்கு சாக்கு பைகளிலே ஏதோ கொண்டு வந்து தரையில் கொட்டினார்கள். பிறகு ஒருவன் கையில் கொண்டு வந்திருந்த லாந்தர் விளக்கை ஏற்றினான். கீழே கொட்டிய தங்க நாணயங்கள் முழுக்க அந்த விளக்கு வெளிச்சத்தில் மின்னின. அவர்கள் அந்த நாணயங்களை தங்களுக்குள் பங்கு வைத்துக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் திருடர்கள்தாம் என்று உறுதியாக தெரிந்தவுடனே சமயோசிதத்தின் உடலெல்லாம் வெடவெடவென்று நடுங்கியது. அந்த நடுக்கத்தில் மரக் கிளையாடி இலைகள் ஒன்றுடன் ஒன்று உராய்ந்து பயங்கரமான சலசலப்பை உண்டாக்கின. அவன் பற்களும் கிடுகிடுவென்று தந்தியடித்தன. இந்த ஓசைகளைக் கேட்ட திருடர்கள் மேலே நிமிர்ந்து பார்த்தார்கள். அவர்களிலே ஒருவன், யார் அது என்று சத்தம் போட்டான். உடனே பீதியை அடக்க மாட்டாமல் சமயோசிதம் உய் என்று கூச்சலிட்டு விட்டான். அப்பொழுது அவன் போர்த்தியிருந்த மாட்டுத்தோல் நழுவி கீழே திருடர்களின் மேல் விழுந்தது. உய் என்ற பயங்கரமான சத்தத்தையும் இரண்டு கொம்புடன் கருப்பாக தங்கள் மேல் விழுந்த அந்தக் கரிய பொருளையும் கண்ட திருடர்கள் ஏதோ பூதம்தான் தங்களை அமுக்க வருகிறதென்று எண்ணிப் பயந்து அலறியடித்துக் கொண்டு தாங்கள் கொள்ளையடித்துக் கொண்டு வந்த பொருளை விட்டுவிட்டு அங்கிருந்து பயந்தோடினார்கள். அவர்கள் போய் நெடுநேரத்திற்குப் பிறகு ஒருவாறு பயம் தெளிந்து சமயோசிதன் கீழே இறங்கி வந்தான். கீழே கொட்டிக் கிடந்த தங்க நாணயங்களையெல்லாம் சாக்குப் பைகளில் அள்ளிப் போட்டு நிரப்பினான். பிறகு அவற்றை மாட்டுத் தோலில் வைத்து மூட்டையாகக் கட்டி அதைக் கொண்டு தன் வீட்டுக்குப் போனான். கவும் கனமாக இருந்த அதைப் பெரும் பாடுபட்டு இழுத்துச் சென்று வீட்டில் சேர்த்தவுடன் தன் மனைவியை எழுப்பி தங்க நாணயங்களைத் தன்னுடன் கூட இருந்து எண்ணும்படி சொன்னான். மறுநாள் பகல் வரையிலே அவர்கள் உட்கார்ந்து எண்ணியும் தங்க நாணயங்களில் பாதி அளவு கூட எண்ணி முடிக்கவில்லை. நம்மிடம் படி இருந்தால் எளிதாக அளந்து இத்தனை படி என்று கணக்கு செய்து விடலாம் என்று தோட்டக்காரன் மனைவி சொன்னாள். அந்த அரக்கனிடம் அளவுப்படி நிச்சயம் இருக்கும். அவனுக்கு வேண்டிய பொன்னும் பொருளும் இருந்தும் அவன் நம்மை வாடகை கொடு என்று சொல்லி வாட்டி வதைக்கிறான் என்று சொல்லிக் கொண்டிருந்த சமயோசிதத்துக்கு திடீரென்று ஒரு யோசனை தோன்றியது. அவனும் அவன் மனைவியும் காதுக்குள் சிறிது நேரம் குசுகுசுவென்று பேசிக் கொண்டார்கள். அதன்பின் தோட்டக்காரன் மனைவி நல்ல சேலையொன்றைக் கட்டிக்கொண்டு அரக்கனுடைய மாளிகைக்குச் சென்றாள். சமையல் கட்டுப் பக்கம் இருந்த கதவை அவள் மெதுவாகத் தட்டினாள். அரக்கனுடைய வேலைக்காரன் வந்து கதவைத் திறந்தான். ஐயா, கொஞ்ச நேரம் உங்கள் வீட்டு மரக்கால் படியைக் கொடுக்கிறியா? என் கணவர் கொஞ்சம் பொன் கொண்டு வந்திருக்கிறார். அதை அளக்க எங்கள் வீட்டில் படி ஒன்றும் இல்லை என்றாள் தோட்டக்காரன் மனைவி ஆவுடையாள்.